ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருவெம்பாவை பாடல் பன்னிரண்டு. ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்து ஆடும் தீர்த்தன் நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்க்கலைகள் கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணி குழல் மேல் வண்டார்ப்ப பூ பூத்திகழும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் ஏன் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி நீராடுறதுக்காக அந்த பெண்களை வந்து சொல்லக்கூடிய ஒரு திருவெம்பாவை இது. ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்து ஆடும் அப்படின்னு சொல்லி பேரார பேராரவாரம் செய்கின்ற பிறவி துன்பம் கெடுவதற்காக இல்லையா, நமக்கு பிறவி துன்பம் போகணும் இல்லையா, அந்த சம்சார துன்பம் போகணும், அது கெடுவதற்காக நாம் விரும்பி வழிபடும் தீர்த்தன் யாரு அப்படின்னு சொன்னால் அந்த சிவபெருமான். அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் அப்படிங்கிறா. தில்லை சிற்றம்பலத்தில் தீயேந்தி ஆடுகின்ற கூத்தபிரானவர். அப்போ கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி, அப்போ இந்த விண்ணையும் மண்ணையும் நம் எல்லோரையும் விளையாட்டாகவே காத்தும் படைத்தும் கவர்ந்தும் வருபவன் இல்லையா. காத்தும் படைத்தும் அழித்தும் கிடையாது, காத்தும் படைத்தும் கவர்ந்தும் வருபவன் இல்லையா. இப்போ நமக்கு பகவானை நினச்சிட்டோம், பகவானை புரிஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு என்ன கிடையாது, அழிவே கிடையாது. அதுதான் இந்த இடத்துல காத்தும் படைத்தும் கவர்ந்தும் வருபவன் அப்படின்னு சொல்லி, காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி அப்படின்னு சொல்லி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்க்கலைகள் இல்லையா. அப்போ அவன் புகழை பேசியும் வலைகள் ஒலிக்கவும் மேகலைகள் ஆர் ஆரவரிக்கவும் இல்லையா, அப்புறம் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப அப்படின்னா கூந்தல் மேல் வண்டுகள் ரீங்காரமிடவும் பூந்திகழும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் அப்படின்னா பூக்கள் நிறைந்த இக்குளத்தில் ஈசனின் பொற்பாதத்தை, கூந்தல் மேல் வண்டுகள் ரீங்காரமிடுறதா, பூக்கள் நிறைந்த இக்குளத்தில் ஈசனின் பொற்பாதத்தை வாழ்த்தி கொண்டே நீராடுங்கள். பூத்திரு பூத்திகழும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் ஏத்தி இருச்சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய். இருஞ்சுனை நீர் அப்படின்னு சொன்னால் பூக்கள் நிறைந்த குளத்தில் ஈசனின் பொற்பாதத்தை வாழ்த்தி கொண்டே நீராடுங்கள் அப்படின்னு அந்த பெண்ணுக்கு சொல்கிற விதமாக அந்த பெண்கள் எல்லாரும் சேர்ந்து நீராட இங்கே வந்து காத்துட்டுருக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய திருவெம்பாவை. ஹரியோம் ஸ்ரீ குருபியோ நம.